திருச்சிற்றம்பலம். சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர சுவாமி பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர் துணை. காலச்சக்கரங்கள். காலச்சக்கரத்துக்கு 3 புள்ளிகள் இருக்குது. தொடக்கம், நடு, முடிவு. அதான் முந்திய முதல் நடு இறுதி. முந்திய முதல் நடு இறுதி 3. அப்போ இந்த காலச்சக்கரத்துக்கு 3 சக்கரத்துக்கு 3 புள்ளிகள் இருக்கிற மாதிரி சுவாமி 3 சக்கரத்துக்கு 3 சிவாலயங்களாகவே சுவாமி சுயம்புவாக தோன்றியிருக்கார். அதில் காலச்சக்கரத்தோட முதல் சக்கரம்தான் உஜ்ஜயினி மகாகாலேஸ்வரர்னு பேர். அது காலச்சக்கரத்தோட முதல் புள்ளி. அங்கே சுவாமி உஜ்ஜயினியில் மகாகாலேஸ்வரராக இருக்கார். அடுத்து காலச்சக்கரத்தோட நடுப்பகுதி தான் நம்மளுடைய பேரளத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் இருக்கிற அம்பர் மாகாளம், அம்பல் மாகாளம். சோமாசி மாறநாயனார் சோமாசி யாகம் பண்ணி வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று சுவாமி புலையர் புலத்தியாக வந்து அந்த யாகத்தில் இருக்க பூர்ணாகுதியை வாங்கிட்டு அவருக்கு காட்சி கொடுத்தது அம்பர் மாகாளம்னு பேர். அங்கே சுவாமியோட பேர் மகாகாலநாத சுவாமி, மகாகாலேஸ்வரர்னு பேர். இது காலச்சக்கரத்துடைய நடுப்பகுதி. அடுத்து காலச்சக்கரத்துடைய கடைசி பகுதி. காலச்சக்கரத்துடைய கடைசி பகுதி தான் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இரும்பை என்று சொல்லக்கூடிய இரும்பை மாகாளம். இங்கேயும் சுவாமியோட பேர் மகாகாலநாத சுவாமி, மகாகாலேஸ்வரர்னு பேர். இது எதுக்காக சொல்கிறோம்னா, இதெல்லாம் சுவாமி இவ்வளோ ஆலயங்கள் கொண்டு எழுந்தருளி இருப்பது எதுக்காகனா ரகசியமாக இல்லை, அம்பலப்படுத்துறதுக்காக தான், நம்மளுடைய கர்மவினையை கழிப்பதற்காக. அப்போ யாருக்காவது கண்டம் இருக்குது, உயிர் கண்டம் இருக்குது, உயிர் போகிற நிலை இருக்குது அப்படின்னா இந்த 3 ஆலயங்களில் ஏதோ ஒரு ஆலயங்களை போய் அடிக்கடி விடாமல் தரிசனம் பண்ணுறதுனால அவங்களுக்கு மகா காலேஸ்வரர் அந்த காலச்சக்கரம் அவங்களுக்கு உண்டான கண்டங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு திருப்பியும் பெருவாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் சுவாமி இவ்வளோ ஆலயங்கள் கொண்டு எழுந்தருளியிருக்கார். இதெல்லாம் ரகசியமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே தெரியாது. அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் இந்த ஆலயங்களை போய் தரிசனம் பண்ணுங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.